ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நாளை பொன்னான புதனில் உனக்கு ஒரு அற்புதம் நடக்கப் போகிறது. கேட்டுவிட்டு சந்தோஷமாக தூங்கு என் செல்லமே. என் செல்லப்பிள்ளையே, நீ இதுவரைக்கும் கனவுலையும் நினைத்து பார்க்க முடியாத ஒரு அற்புதம் இன்று உனக்காக நடக்கப் போகிறது. ஆம் செல்லமே, பிறகு பார், நீ சந்தோஷமாக விழித்து பார்க்கப் போகிறாய். நாளைய பொழுது உனக்கு நல்ல பொழுதாகத்தான் விடியும். ஆம், அந்த பொன்னான புதனில் உனக்காக அற்புதம் நடக்கப் போகிறது என்று சொன்னேன் அல்லவா? நிச்சயமாக நடக்கும். உன் வலிகளையும் பிரச்சனைகளையும் மறந்துவிடு. கெட்டது எப்போதுமே கடந்து போய்விடும். நல்லது எப்போதுமே உன்கிட்ட நிலைத்து நிற்கும். ஆகவே உன் பயமும் உன் கவலையும் உனது தேவையில்லாத விஷயங்கள் எல்லாவற்றையும் மறந்துவிட்டு கொஞ்சம் தூரத்தில் வைத்து விடு. அவை எல்லாவற்றையும் என் அருளோடு இன்றோடு உன் கவலைகள் எல்லாம் விலகி நாளை நல்ல பொழுதில், நாளை விடியல்ல உனக்கு ஒரு பெரிய மிகப்பெரிய செய்தி, அதிர்ஷ்டம் நிச்சயமாக கிடைக்கும். அதன் மூலமாக உன் வேண்டுதல்கள் எல்லாம் நிறைவேறி உன் குடும்பம், தொழில் என்று நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு என் செல்ல பிள்ளையை வாழ வைக்கப் போகிறேன். எப்போது சாயி இந்த சூழ்நிலையில் இருந்து மாறி விடுவேன் வருவேன் என்று எனக்கு எப்போதுதான் நல்லது நடக்கும், நீங்கள் சொல்கிற மாதிரி எப்போ நிம்மதியாக வாழ்வேன், என் வாழ்க்கையில் எதுவுமே மாறவே இல்லைங்கிறது நீ நினச்சா எல்லா விஷயங்களும் நிச்சயமாக மாறும். அது கண்டிப்பாக மாறும். ஏனென்றால் உன் நேர்மையான சுயநலம் இல்லாத பிரார்த்தனைக்காகவே ஆரோக்கியமான சக்தியை நான் உனக்கு கொடுக்கப் போகிறேன். ஆனால் அதனால் உன் வாழ்க்கையில் பல அற்புதங்கள் நடக்கப் போகிறது. நம்பிக்கை மட்டுமே உன் சாஸ்வதம். உனக்கு நிச்சயமாக நல்லது நடக்கும். நீ நினைத்தது நீ நிச்சயமாக நடக்கும்னு நம்பிக்கையோடு இருக்க வேண்டும் என் செல்லமே. அதே நேரத்தில் நம்பிக்கையும் பொறுமையோடும் இருக்க வேண்டும். இதோ அப்படிப்பட்ட ஒரு நேரத்தில் உன் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா தடைகளையும் நீக்கி உனக்கு தேவையானதை கொடுத்து நிலையான ஆரோக்கியத்தையும் நிறைவான செல்வத்தையும் அளவில்லாத இன்பத்தையும் மட்டற்ற மகிழ்ச்சியையும் நிச்சயமாக உனக்கு நான் கொண்டு வந்து சேர்ப்பேன். உனது கடன் பிரச்சனைகளை எல்லாம் விலக்கி வைக்கப் போகிறேன். அவற்றையெல்லாம் நான் தீர்த்து விடுவேன். நீ நினைத்தபடி திருமணம் நடக்கும். வீடு கட்டுறதுக்கும் நிச்சயமாக நல்ல வாய்ப்புகள் உண்டு. எல்லா வழிகளையுமே உன் சாயப்பா உனக்கு துணையாக இருந்து வழிகாட்டத்தான் போகிறேன். நீயே எதிர்பாராத அதிர்ஷ்டம் உன்னை வந்து சேரப்போகிறது. ஆம் செல்லமே, பிறகு பார், நடப்பதை எல்லாம் பார்த்து நீ எனக்கு நன்றி கூட ஓடோடி வருவாய்.
உன்னுடைய எல்லா பிரச்சனைகளையும் என்னால் உடனே தீர்த்து வைக்க முடியும், அப்படித்தானே? ஆனால் நான் அப்படி செய்துவிட்டால் நம்பிக்கை பொறுமைங்கிற பாடத்தை நீ எப்போது கற்றுக்கொள்ள முடியும்? என்னுடைய பிள்ளைகளுக்கு நம்பிக்கையும் பொறுமையும் ரொம்ப அவசியமான ஒன்று. நான் எப்போதுமே உன் கிட்ட தான் இருக்கிறேன். நீ என்னை நினைக்கிற ஒவ்வொரு கணமும் உன்னை நிச்சயமாக உன் சாயப்பா காப்பாற்றி கொண்டுதான் வந்து கொண்டிருக்கிறேன். எனக்காக கொஞ்சம் நீ கடந்த கஷ்டத்தை தாங்கிக்கிட்டா போதும். உன் வாழ்க்கையில் உனக்கு வர்ற கஷ்டம் எல்லாத்திலையும் உன்கிட்ட இருந்து நிச்சயமாக விலக்கி வைப்பேன். உன்னுடைய வாழ்க்கையை நான் நிச்சயமாக பிரகாசமாக்கி வைப்பேன். என்னை பாதுகாப்பாக வைத்து கொள்ளுங்கள் என்று சாயப்பா என்னிடம் இரவு பகலாக பிரார்த்தனை செய்கிறாய். உனக்கு பாதுகாப்பாக இருந்து நீ என்ன நினைக்கிறாயோ அதை உனக்கு கிடைப்பதற்கு உனக்கு தடையாக இருக்கிற எல்லா விஷயங்களிலும் கூட உன்கிட்ட இருந்து விலக்கி வைத்து வெற்றியை மட்டும்தானே தந்து கொண்டிருக்கிறேன். அதை நீ கண்டிப்பாக உணர்ந்திருப்பாய். நீ என் கரத்தை தொட்ட நேரம் இதோ உன் கையில் ஒன்று நிச்சயமாக கிடைக்கும். ஆம் செல்லமே, நிச்சயமாக ஒன்று கிடைக்கும். எதிர்பாராத அதிசயத்தை நிகழ்த்தி நிச்சயமாக உன்னை ஆச்சரியப்பட வைப்பேன். மேலும் நீ எதிர்பாராத அதிசயத்தை நிகழ்த்தி நிச்சயமாக உன்னை ஆச்சரியப்பட வைப்பேன். திடீர் திருப்பமாக நீ நினைத்ததையெல்லாம் நடத்தி கொடுத்து நினைத்ததை எளிதில் முடித்து கொடுக்கப் போகிறேன். இது உன் சாயப்பா தரும் அன்பான அருள்வாக்கு. நான் எப்போதும் உன் கூட தான் இருக்கப் போகிறேன். உன் தாயையும் தகப்பனையும் மனம் கோணாமல் பார்த்துக்கோ. இந்த உலகத்திலேயே நீ நல்லா இருக்கணும், நல்லா வாழணும்னு நினைக்கிறவங்க உன்னை பெத்தவங்க தான். உன் மனசு குளிர்ந்தாலே உன் சாயப்பா மனசும் குளிர்ந்த மாதிரி தான். உனக்காக நான் நல்ல திட்டம் ஒன்று போட்டு வைத்திருக்கிறேன். அது உனக்கு தெரியாது. ஏனென்றால் நீ எதிர்பார்த்த நிம்மதியான மகிழ்ச்சியான உனக்கான வாழ்க்கையை உன் கைகளில் உன் சாயப்பா நிச்சயமாக சேர்ப்பேன். நீ தூங்கும் போதும் எழும்போதும் என்னையே நம்பி என்னை சரணாகதி அடைந்து நிம்மதியாக இரு. உனக்கான வேலைகளை நான் செய்து கொண்டுதான் இருக்கிறேன். ஆம் செல்லமே, உன் கையில் நல்ல செய்தியாக நிச்சயமாக கிடைத்து மகிழப் போகிறாய். என் செல்லப்பிள்ளை, நீ என்னை நினைத்த மாத்திரத்தில் எங்கிருந்தாலும் நான் உன்னுடன் இருப்பேன். நேசத்துடனும் பக்தியுடனும் ஒரு பக்தன் என்னை அழைத்த நேரத்தில் நான் நிச்சயமாக தோன்றுவேன். பயணம் செய்து என்னை வந்து பார்க்க வேண்டும் என்பது தேவையே இல்லை.
என்னை நினைத்தாலே போதும், மறுகணமே உன் கண்முன் வந்து நிற்பேன். அதனால்தான் நான் ஒன்று சொல்ல வருவது என்னவென்றால், நீ எதை தேடி ஓடி வருகின்றாயோ அது உன்னை தேடி ஓடி வருகின்றது. இந்த விளையாட்டெல்லாம் இன்னும் சிறிது காலம் மட்டும்தான். அந்த காலம் முடிந்ததும் உன்னை வந்து நிச்சயமாக சேரும். அதுவரை காத்திரு. அதன் தூரம் வெகு தொலைவில் இல்லை, விரைவில் உன்னை தேடி வரும். ஆம், அந்த பொன்னான நாளை எதிர்பார்த்து காத்து கொண்டிரு. உனக்கான பல அதிசயங்கள் நடக்கப் போகிறது. உன்னை விழ வைத்தவர் முன் எழ வைக்கப் போகிறேன், அழ வைத்தவர் முன் வாழ வைக்கப் போகிறேன். நீ எதிர்பார்த்திருந்த நல்ல செய்தியை உன் சாயப்பா தரப்போகிறேன். காத்திரு. உன் வீட்டுக் கதவை தட்ட நான் விரைவில் வந்து விடுகிறேன். கலங்காதிரு, பொறுமை மட்டும் காத்திரு. ஆம், பொறுமை மட்டும் ரொம்ப ரொம்ப உனக்கு முக்கியம். உன் வாழ்வு என் கையில். உன்னுடைய ஆசை கனவாகப் போகிறது. உன் ஆசை கனவாகப் போகாது, பல மடங்காக நிறைவேற்றி தரப்போகின்றேன். உன்னை நோக்கி வரும் மிகப்பெரிய உன் கோரிக்கைக்கான சுப செய்தி வந்து கொண்டிருப்பதை பெற்றுக்கொள்ளும் தருணம் இது. ஆம் செல்லமே, இந்த சாயப்பாவை முழு மனதுடன் ஏற்றுக்கொண்டால் உனக்கானது நிச்சயமாக நடக்கும். ஆம், இனி நீ என் செல்லப்பிள்ளை புலம்புவதை விட்டுவிட்டு என் வாழ்க்கை இனிய கூடிய விரைவில் தலைகீழாக மாறும் என்று எண்ணி நினைத்துக்கொள். கண்டிப்பாக மாற்றம் வரும். என்னை நம்பு. பணம்தான் பெரிது என்று நினைத்து உன்னை கீழே தள்ளிவிட்டு சென்றவர்களுக்கு உன் பாசம்தான் பெரிது என்று நினைக்க வைப்பேன். உனக்காக நல்ல காலம் வெகு தூரத்தில் இல்லை, பக்கத்தில் வந்துவிட்டது. வெற்றியாளர்களின் வரிசையில் உன்னை முதலிடத்தில் நிற்க வைக்கப் போகிறேன். உனக்காக உன் வீட்டு வாசலில் நீண்ட நேரமாக இந்த ஒன்றை உனக்கு சொல்வதற்காக காத்து கொண்டிருக்கிறேன். வந்து என்னை கூட்டிச் செல். உன் அழைப்பை ஏற்றுக்கொண்டு சந்தோஷமாக வருவேன். என் பிள்ளையாக பார்த்து கொள்வேன். உன் துன்பங்களை போக்குவேன். உனக்கு தேவையான அனைத்தும் செய்து கொடுப்பேன். இவை யாவும் சாயப்பா அதற்காகத்தானே வந்துள்ளேன். ஆம் செல்லமே, நாளை பொழுது உனக்கு நல்ல பொழுதாகத்தான் விடியப் போகிறது. நிம்மதியாக தூங்கு. ஏனென்றால் நீண்ட நேரமாக என்னை காத்து கொண்டு காக்க வைத்து விட்டாய். நான் உனக்காகத்தான் இருக்கிறேன். ஆம் செல்லமே, என்னை காக்க வைக்காதே. நாளை பொன்னான புதலில் உனக்கான நிச்சயமாக ஒரு அற்புதம் நடக்கும். ஆம், நிம்மதியாக தூங்கு. நாளை பொழுது உனக்கு நல்ல பொழுதாக விடியும். நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.